ஓம் காளி சரணம். அம்மா எங்கே வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? கர்நாடகா மாநிலத்தில் வடக்கு பகுதியில் இருக்கிற முருதேஸ்வர் என்ற அற்புதமான சிவன் ஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ரொம்ப பிரதானமான ஒரு அற்புதமான தெய்வீகமான சுயம்புலிங்கம் இருக்கிற இடம்தான் இது. ரொம்ப அற்புதமாக அந்த கடல் அலையில் அழகாக சிவபெருமான் ஆனந்த ரூபமாக யோக நிலையில் தவக்கோலத்தில் ஒரு பிரம்மாண்ட ரூபமாக உக்காந்துருப்பார். ரொம்ப ரொம்ப அதை பார்க்க சொல்லி வேப்பினுடைய அதிசயமாக ரொம்ப பார்க்குறதுக்கே மெய் மறந்து நம்ம ரசிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற சூழ்நிலை இருக்கும். அந்த சிவபெருமான் அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு குகை கோவில். அந்த குகை கோவிலில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துருக்கிற அற்புதமான இந்த காட்சி தான் அதில் பார்க்கலாம். அழகாக அந்த குகையில் போக சொல்ல ராவணன் எப்படி வந்தான், அவன் தவம் எப்படி பண்ணான், எப்படி நாரதர் கலக்கம் பண்ணி அவனுடைய தவத்தில் அவன் வாங்கின வரத்தை பலிதம் இல்லாமல் செஞ்சார் அப்படின்ற அற்புதமான அந்த வரலாற்றை அழகாக அப்படியே சுற்றி வரச அப்படியே அழகாக பார்க்குற மாதிரி அற்புதமாக கண்ணை கவர்ற மாதிரி வடிவமைச்சிருந்தாங்க. ரொம்ப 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 பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக ஒரு பிரமிப்பாக மனசுக்கு ஒரு நிறைவாக ராவணனை பற்றி அந்த வரலாற்று நிகழ்வுகளை நம்ம அற்புதமாக தெரிஞ்சுக்கிற மாதிரி அந்த சூழ்நிலையை அமைச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அசுர சக்தி ராவணனுக்கு சொல்கிறாங்க, நம்ம அசுர சக்திகள்லாம் அழிச்சிடுறாங்க, நம்ம பலம் இல்லாமல் இருக்கிறோம், தேவர்கள் தான் பலம் வாய்ந்தவங்களாக இருக்கிறாங்க, மகாவிஷ்ணு தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறாரு, நீ சிவபெருமானை நினச்சி தவம் பண்ணு அப்படின்னு சொல்லி. அப்போது சிவபெருமானை நினச்சி தவம் பண்ணுறாரு. ஆனால் அந்த தவம் கை கூடலை. கடைசியில் காளி நினச்சி தவம் பண்ணுறாரு. அப்போ காளியம்மா நிறைய அற்புதமான அவனுக்கு உண்டான சக்திகளை கொடுக்குறாங்க. மண்டோதரின்ற பெண்ணை அவன் திருமணம் செய்கிறான். இருந்தாலும் சிவபெருமான் கையில் தவம் இருந்து அந்த ஆத்மலிங்கத்தை பெற்றால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு கம்பீரமாக அழிவில்லாத ஒரு அற்புதமான சக்தியாக நம்ம இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒற்றை காலில் இருந்து கடுமையாக இமயமலை சாரலில் தவம் பண்ணுறான். பல ஆண்டுகளாக அவன் கடுமையான தவத்தை மெச்சின சிவபெருமான் வரம் கொடுக்கறதுக்காக கிளம்புறாரு. அப்போ தான் பார்வதி அம்மா சொல்கிறாங்க, இவன் பலம் வாய்ந்த அசுரனாக இருக்கிறான், ஏற்கனவே பாடி கைலாயத்தையே தூக்கிறதுக்கு பார்த்தான், ஆனால் இவன் வந்து இன்னும் ஆத்மலிங்கத்தை எடுத்துகிட்டு போய் இலங்கையில் வந்து பிரதிஷ்டை செஞ்சா அவனை வெல்ல முடியாத ஒரு சக்தி ஆகிடும். நாளைக்கு எதிர்காலத்தில் அது மக்களுக்கும் தேவர்களுக்கும் ரிஷி முனிவர்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். அதனால் பார்த்து அவனுக்கு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சிவபெருமானும் போய் அந்த அசுரன் முன்னாடி ராவணன் முன்னாடி காட்சி கொடுக்குறாங்க. ராவணனுக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி, சிவபெருமானை பார்த்துட்டோம், அவர் வந்துட்டாரு, இனி அற்புதமான வரத்தை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பரிபூரணமான ஒட்டுமொத்தம் சக்தியும் உள்ளடங்கின ஒரு சிவலிங்கத்தை தாங்க, அதை என்னுடைய நாட்டில் இலங்கையில் எடுத்துகிட்டு போய் நான் வந்து பிரதிஷ்டை செய்கிறேன், நீங்கள் எப்பவுமே என் கூட இருந்து நான் கேட்குற வரத்தெல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். சிவபெருமானும் அவருடைய ஒட்டுமொத்த சக்தியும் உருவாக்குன ஒரு ஆத்மலிங்கத்தை ஜோதிலிங்கத்தை அந்த ராவன் கையில் தராங்க.
ஆனால் ஒரே ஒரு கட்டளை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறான். இதை வந்து எந்த இடத்துல நீ கீழே வைக்கிறியோ அந்த இடத்துல நிலை பெற்றணும், அதுக்கப்புறம் இதை எடுக்க முடியாது, அதனால் நீ நேரடியாக இலங்கைக்கு போகணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கையிலேருந்து அந்த ஆத்மலிங்கத்தை வாங்கிட்டு ஆகாய மார்க்கமாக அப்படியே வந்து பறந்து போயிட்டே இருக்கிறான். அப்போது நாரதர் என்ன பண்ணுறாருன்னா விநாயகர் பெருமான் கையில் போய் முறையிடுறாரு. இந்த அசுரன் மிகவும் பலசாலியாக இருக்கிறான், அவன் எல்லாருக்கும் அழிவத்தை வந்து ஏற்படுத்துவான், அதனால் நீங்கள் தான் கருணைகளும் கொண்டு அவன் ஆத்மலிங்கத்தை இலங்கையில் எடுத்துன்னு போய் சேர்த்து பிரதிஷ்டை பண்ணாத அளவுக்கு அவனை தடுத்து ஆட்கொண்டு ஏதாவது ஒரு பகுதியில் இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை வேண்ட சொல்ல, விநாயகர் பெருமான் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவன் வேடத்தில் போயிட்டு அந்த நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய முருதேஸ்வரன்ற இடத்துல அங்கே உழவிட்டு இருக்கிறாரு. அப்போ ஆகாய மார்க்கமாக வந்த அந்த ராவணனுக்கு வயிற்று உபதை ஏற்படுது. அவன் வந்து சிறுநீர் கழிக்கணுன்ற எண்ணத்தோடு என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற அந்த ஆடு மேய்க்கிற சிறுவன் கையில் இந்த லிங்கத்தை கொடுத்து, நான் போயிட்டு என்னுடைய இயற்கை உபதைகளை சரி செஞ்சுட்டு வரேன், நீ கொஞ்ச நேரம் இந்த லிங்கத்தை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த சிறுவன் சொல்கிறான், நான் நிறைய வேலை இருக்குது, மாடுங்க எங்கன்னா ஓடுச்சுன்னா நான் வந்து ஓடி போய் பார்க்கணும், அதனால் மூணு வாட்டி நான் உன்னை கூப்பிடுவேன், நீ மூணாவது வாட்டி வரலன்னா நான் லிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து சரி அப்படியே ஆகட்டும், நான் போயிட்டு அதுக்காட்டியும் என்னோடய இயற்கை உபதியை வந்து கழிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ராவணன் வந்து போகிறான். இந்த ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவனாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் சொல்கிறாரு, ராவணா அப்படின்னு கத்துறாரு. இதோ வந்துடும் தம்பி, இன்னும் நான் என்னுடைய வந்து காலைக்கடன் முடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது வாட்டி ராவணா அப்படின்னு சொல்ல சொல்ல, இரு தம்பி கொஞ்ச நேரம் போரு அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவது வாட்டி ராவணான்னு சொல்லிட்டு கீழே வச்சுறாரு. கீழே வச்சுட்ட உடனே அந்த லிங்கம் அங்கேயே பிரதிஷ்டை ஆயிடுது. இதை பார்த்து என்ன பண்ணுறாரு, கோபமுற்று ஒடியாடுறாரு. ஒடியாந்து அந்த லிங்கத்தை தூக்கலான்னு பார்த்தா அந்த லிங்கம் வரவே இல்லை. அந்த கோபத்தில் விநாயகருடைய தலையில் வந்து கொட்டுறாரு. என்னடா இப்படி ஆயிடுச்சுன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ராவணன் கதி கலங்கி அந்த லிங்கத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளோ கடுமையாக முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் எடுக்கவே முடியல. அந்த லிங்கம் அங்கேயே சுயம்பு லிங்கமாக வந்து பிரதிஷ்டை ஆயிடுச்சு. அந்த இடம்தான் இந்த முருதேஸ்வர். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அற்புதமான பிரம்மாண்டமான சிவனுடைய அடிவாரத்தில் அந்த குகை கோயில் இருக்குது. அது கீழே சுயம்புலிங்கம் அற்புதமாக வந்து காட்சியளிக்குது. அதனால் நீங்களும் ஒரு முறை இந்த முருதேஸ்வரரை தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமாக பிரம்மாண்டமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ராவணன் கையிலேருந்து அந்த சிறுவன் கையில் அந்த லிங்கம் கொடுக்குற மாதிரியான ஒரு காட்சி. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சுற்றுலா தலமாகவும் இங்கே இருக்குது. மக்கள் அழகாக இங்கே வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணி கடலில் நீராடி நல்ல தெய்வீகமான ஒரு பக்தியோட எல்லாரும் மகிழ்ச்சியோடு செல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடமா இந்த முருதேஸ்வர் அமைஞ்சிருக்கு.